Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic The Princess and the God, A Tale of Ancient India. இது ஜென்ரல் இங்கிலீஷ் ஃபோர்த் செமஸ்டர்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு topic. Before we get into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So topic பாருங்க, The Princess and the God, A Tale of Ancient India அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. பழங்கால இந்திய கதைகள்ல ஒண்ணுதான் The Princess and the God. அதாவது இந்தியன் மித்தாலஜி மகாபாரதா இருக்கு இல்லையா, இதிகாசமான மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு கதை தான் இந்த கதை. இது ஆக்சுவலா எப்படி சொல்லுவாங்கன்னா சத்யவான் சாவித்ரி கதைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஸ்டோரி தான் நம்ம படிக்க போறோம். இதை இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கிறது it is retold by Aaron Shepherd. Okay, இப்போ நம்ம ஆத்தர் பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனோட ஸ்டோரிக்குள்ள போலாம். Aaron Shepherd is the award-winning author of The Legend of Lightning Larry, The Sea King's Daughter, The Baker's Dozen, and many more children's books from publishers large and small. So இவர் பார்த்தீங்கன்னா அவார்ட் வின்னிங் ஆத்தராக இருக்கிறாரு. ஆரன் ஷெப்பர்ட் நிறைய அவார்ட் வாங்கியிருக்காரு. அவரோட புக்ஸ்ல ஃபேமஸான புக்ஸ் தான் இங்க இந்த இட்டலிக்ஸ்ல கொடுத்துருக்குறோம். ஓகே, அடுத்து நிறைய சில்ட்ரன்ஸ் புக்ஸ் எழுதியிருக்காரு. இவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aaron speciality is retelling folk tales and other traditional literature from around the world. அதாவது ஃபோக் டேல்ஸ், நாடோடி கதைகள்லாம் இருக்கும் இல்லையா, ட்ரெடிஷ்னல் கதைகள், பழங்கால பாரம்பரிய கதைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வந்து இங்கிலீஷ்ல அவர் சொல்றாரு. His stories are enjoyed by a wide range of young readers. நிறைய யங் ரீடர்ஸும் இவருக்கு வாசகர்களா இருக்காங்க. As well as by adults. அடல்ட்ஸும் இவரோட ரசிகர்களா இருக்காங்க. And are perfect for reading aloud. சத்தமா படிச்சு அனுபவிக்கக்கூடிய கதைகளா இவரோட கதைகள் இருக்குது. About the story, The Princess and the God is the tale of Princess Savitri. இந்த கதை பார்த்தீங்கன்னா சாவித்ரியோட கதை தான் சொன்னேன் already. It is one of India's most famous and beloved stories. இந்த கதையை வந்து ரொம்பவே ஒரு ரொம்ப நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கதை தான் சத்யவான் சாவித்ரி கதை. It is part of Mahabharata, the great national epic of India. So இது வந்து மகாபாரதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. Essay. How does Savitri story illustrate themes of devotion, faith and perseverance in Indian ancient Indian mythology? So question எப்படி கேட்டாலும் எழுத போறீங்க, இதே ஆன்சர் தான். பட் பொதுவாக இதோட தீம் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டிவோஷன், ஃபேட். டிவோஷன்னா உங்களுக்கு தெரியும் பக்தி, அப்புறம் ஃபேட்னா தெரியும் விதி, பெர்சிவியரன்ஸ்னா விடாமுயற்சி. இதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் தீம்ஸா இந்த சாவித்திரியோட கதை வந்து அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Introduction. The Tale of Princess Savitri is one of the most cherished stories in India, Indian mythology. Indian mythology ரொம்பவே லவபிளான ஒரு ஸ்டோரி தான் The Tale of Princess Savitri. Celebrated for its themes of devotion, faith and perseverance. இது வந்து பக்தி, விதி, பெர்சி விடாமுயற்சி இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கக்கூடிய கதை தான் இந்த கதை. Originating from the Mahabharata, the story reflects the cultural values and beliefs of ancient India. இந்த கதை எங்க இருந்து வந்திருக்குன்னா மகாபாரதத்துல இருந்து வந்திருக்கு. இது இந்திய இந்த கலாச்சாரம் கல் கல்ச்சுரல் வேல்யூஸை பத்தியும் பிலீஃப்ஸ் ஆஃப் ஏன்ஷியன்ட் இந்தியா பத்தியும் பேசுது. நம்ம இந்தியாவோட பழங்கால நம்பிக்கைகளை பத்தியும் அதிகமா சொல்லுது. This essay explores how Savitri's story highlights the virtues of faith, loyalty, and the power of human will against destiny. இந்த கதை எதை ஆராய்ச்சி செய்யுதுன்னா சாவித்ரியோட um, how Savitri's uh, this essay explores how Savitri's story highlights the virtues. அதாவது சாவித்ரியோட கதை வந்து எதையெல்லாம் ஹைலைட் பண்ணுது அப்படின்னா virtues, நல்ல virtuesனா குட்னஸ், ஓகே, நல்ல பண்புகளை வந்து அது இந்த கதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுது. என்ன மாதிரி பண்புகளை? Faith, loyalty and power of human will. Human வில்னா என்ன? மனுஷனோட அந்த ஒரு உறுதி இருக்கு இல்லையா, அதை பத்தி எல்லாம் இந்த கதை. அகெயின்ஸ்ட் டெஸ்டினி, அதாவது விதிக்கு எதிராக போராடக்கூடிய அந்த சக்தியை பத்தி எல்லாம் இந்த கதை பேசுது. The King's Prayer for a Child. இப்போதான் நம்ம கதைக்குள்ள போறோம். இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சு நம்ம let us get into the story. A long time ago lived a king who had many wives but no children. பழங்காலத்துல ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு நிறைய ஒய்ஃப்ஸ் இருந்தாங்க, ஆனா குழந்தைங்க இல்லை. For eighteen years he prayed to the gods. குழந்தைகள் வேணும்னு அவரு கடவுளை வேண்டிட்டு இருக்கிறார். எயிட்டீன் இயர்ஸ் வேண்டாரு. இந்த இயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. One day the goddess Savitri appeared and blessed him with a daughter. ஒரு நாள் கடவுள், ஒரு தேவதை காடஸ் சாவித்ரி அவங்க கண்ணு முன்னாடி தோ தோன்றுறாங்க. இந்த அக்னி குண்டம் வளர்த்து அவர் ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. அப்ப சாவித்ரி வந்து ஃபிளேம்ல இருந்து வராங்க. அவங்க அந்த காடஸ் என்ன பண்றாங்க, ஒரு பெண் குழந்தைய அவங்களுக்கு அருள்றாங்க. அந்த சாவித்ரி மூலமா அந்த குழந்தை பிறந்ததுனால அவங்க அந்த குழந்தைக்கும் சாவித்ரின்னு பேர் வைக்கிறாங்க. ஸோ காடஸ் நேமும் சாவித்ரி தான், அவங்க சைல்டு நேமும் it is also named Savitri after the goddess. அந்த சாவித்ரின்ற தெய்வம் மூலமா பிறந்த குழந்தைனால சாவித்ரின்னு அந்த குழந்தைக்கும் பேரிடுறாங்க. Savitri search for a husband. Savitri ரொம்ப அழகா பயங்கர தேஜஸா வளர்றா. ஏன்னா அவர் வந்து கடவுளுடைய அருள் பெற்ற குழந்தை அவ. Savitri grew, grew into a beautiful and wise princess. ரொம்ப ஒரு புத்திசாலி ஒரு பிரின்சஸ் அவ. But no man dared to ask for her hand. அவளோட அந்த அழகும் அந்த அறிவும் ஆண்களை வந்து தயங்க வைக்குது, அவளை பெண் கேட்கவே தயங்க வைக்குது. Her father told her to find a worthy husband herself. அப்போ ஒரு கட்டத்துல அவர் ராஜா என்ன சொல்றாரு, நீயே உனக்கான கணவனை தேர்ந்தெடுத்துக்கொள்னு சொல்லிட்டார். To find a worthy husband herself, அவளையே தேர்ந்தெடுக்க சொல்றார் ஹஸ்பண்டா. She traveled, அவ நிறைய இடம் கடந்து போறா. And met Prince Satyavan. Prince சத்யவான அவ பாக்குறா. அவன் யாருன்னா ஒரு காட்டுல வாழக்கூடிய ஒரு இளவரசன். ஏன் காட்டுல வாழ்றான்னா அவங்க அப்பா வந்து நாட்டை இழந்துட்டாரு இன்னொரு அரசன்ட்ட. அதனால அவங்க என்ன இப்போதைக்கு காட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பாவும் மகனும் ஒரு குடிசையில ஒரு ஹெர்மிட்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
So she traveled and met Prince Satyavan, a kind and noble man living in a forest. So Prince Satyavana அவ பார்த்துடுறா. A tragic prophecy. அப்போ சாவித்ரி வந்து இவனை தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சத்யவானை. பார்த்துட்டு அவ ஹாப்பியா ஓடி வந்து அவளோட அப்பாட்ட சொல்றா. When Savitri told her father about Satyavan, the holy seer Narada warned that Satyavan would die in one year. Seer அப்படின்னு சொன்னா முனிவர். ஓகே, நாரத முனிவர் வந்து அன்னைக்கு அவங்க அப்பாவோட இருக்கார். அப்பதான் சாவித்ரி ஓடி வந்து சொல்றா, அப்பா நான் வந்து சத்யவான்ற ஒருத்தனை பார்த்திருக்கேன், அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, let me marry himனு வந்து சொல்றப்போ நாரதா என்ன சொல்றாரு, வேண்டாமா, you you need not marry him, ஏன்னா அவன் இன்னைக்கு இருந்து கரெக்டா ஒரு வருஷத்துல அவன் இறந்துட போறான், இன்னையில இருந்து ஒரு வருஷத்துல அவன் he would die in one year அப்படின்னு சொல்றாரு. Her father urged her to choose another, but Savitri refused. இப்போ அவங்க அப்பா சொல்றாரு, வேண்டாமா, நம்ம வேற உனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கலாம்னா அவ மறுத்துருவா. She refuses. She married Satyavan and moved to the hermitage. அவ என்ன பண்றா, விட நான் கல்யாணம் பண்ணா சத்யவானை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னதுனால அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. And she moved to the hermitage. அதுக்கப்புறம் அவங்க கணவன் வீடு வந்து காட்டுக்குள்ள தானே இருக்கு, அங்க போய் வாழ ஆரம்பிக்கிறா. The last days, கடைசி நாட்கள். Savitri was happy but never forgot the prophecy. சத்யவானோட ஹாப்பியா தான் வாழ்றான். ஆனா அவளால ப்ராஃபஸிய மறக்க முடியல. ப்ராஃபஸினா என்ன? பின்னாடி நடக்க போறது முன்னாடியே சொல்ற அந்த ஆரூடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. Three days before the fated day she fasted and prayed without sleeping. அதாவது அந்த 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 ப்ராஃபஸி, அதாவது அந்த ஃபேட்டட் டேனா என்னைக்கு அவனுக்கு கடைசி நாள்னு விதிச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தே அவ என்ன பண்றா, அப்படியே பயங்கரமா ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிக்கிறா, நோன்பு இருக்க ஆரம்பிக்கிறா, கடவுளை வேண்டிட்டே இருக்கிறா. வித்தவுட் ஸ்லீப்பிங், தூங்கவே இல்லை. ஆன் தூங்கல, சாப்பிடல, கடவுளை தியானிச்சுட்டே இருக்கா. On the final morning she followed Satyavan to the forest. மூணாவது நாள் அன்னைக்குதான் வந்து அவன் சாக போறான்னு விதிக்கப்பட்ட நாள். அன்னைக்கு என்ன பண்றான், அவன் சத்யவான் காட்டுக்குள்ள போறான். அப்ப இவளும் நானும் வரேன்னு சொல்லி அவன் கூட கிளம்பி போறான். Satyavan's death. While cutting wood, Satyavan felt weak and lay down. அப்போ அவன் வந்து மரம் வெட்டுறதுக்காக சத்யவான் வந்து அவளை நிக்க சொல்லிட்டு போய் மரம் வெட்டிட்டு இருக்கான். திடீர்னு வந்து என்ன சொல்லுவான், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு இப்போ, நான் கொஞ்சம் படுத்துக்கவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல படுப்பான். Soon the god of death Yama arrived and took Satyavan's soul. அப்போ கொஞ்ச நேரத்துல அவ சத்ய இவ சாவித்திரிக்கு அதெல்லாம் இதுல எழுதல, பட் நான் உங்களுக்கு சொல்றேன். சாவித்திரிக்கு சத்தம் கேட்கும். யமா யமன் அந்த சொல்லுவோம் இல்லையா, காட் ஆஃப் டெத், அவர் வந்து வர்றாரு.
வந்தோடனே ஆக்சுவலா அவ வந்து பயங்கரமான பதிவிரதைன்றதுனால அவளோட கண்களுக்கும் காதுகளுக்கும் அவர் வர்றதும், அவ கண் அவ கண்ணுக்கு அவர் வர்றதும் தெரியுது, காதுகளுக்கும் கேக்குது. ஏன்னா அவ அவ்வளோ டிவோஷனல். ஓகே, கடவுள் மேலேயும் சரி கணவன் மேலேயும் சரி ரொம்ப ஒரு பதிவிரதையா இருக்கிறதுனால அவளுக்கு அவரை பார்க்க முடியுது. ஓகே, சாவித்ரி ஃபாலோஸ் யமா. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, யமா வந்து அந்த அவனோட சோலை எடுத்துட்டாரு. யாரோட சோலை? சத்யவானோட சோல், ஆன்மாவை எடுத்துட்டாரு. சாவித்ரி ஃபாலோட் யமா. அப்ப அவர் வந்து அவனோட சோல் எடுத்துட்டு அந்த தன்னோட வாகனத்துல போயிட்டு இருக்கிறார். பின்னாடியே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா சாவித்ரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. Savitri followed Yama, refusing to leave her husband. அப்போ அவர் என்ன சொல்வாரு, நீ போன்னு சொன்னா போக மாட்டாங்க, பின்னாடியே போவாங்க. Impressed by her devotion, Yama granted her three wishes. இது ஒன் பை ஒன்னா தான் சொல்வாரு. இந்த இடத்துல நம்ம எஸ்ஏன்றதுனால மொத்தமா கொடுத்துட்டோம். மூணு வரங்கள். முதல் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு, ஒரு வரம் கொடுப்பாரு. ஆனா அவர் என்ன சொல்வாருன்னா, ஃபர்ஸ்ட் மொத வரம் கொடுப்பாரு, சத்யவானோட லைஃபை தவிர என்ன வேணாலும் கேளுன்னு தான் சொல்வாரு. மொதல் என்ன சொல்வா, என்னோட ஃபாதர் இன்லாவோட கிங்டம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆஹ் அப்போ அவர் என்ன சொல்வாரு அப்படின்னு சொன்னா, சரி உங்க உன்னோட மா மாமனார் வந்து இதெல்லாம் இழந்துட்டார் இல்லையா, நாட்டை இழந்திருக்கார் இல்லையா, அவரோட கிங்டம் வேணும், அவரோட அரசு வேணும், அவருக்கே திரும்பணும்னு சரி கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்ப போவாரு, திரும்ப ஃபாலோ பண்ணிட்டே இருப்பா. ஓகே, உடனே அவர் திரும்ப நிப்பாட்டி, நீ ரொம்ப இதா இருக்கு, டிவோட்டடா இருக்கமா இப்போ உனக்கு, ஏன்னா அவருக்கு ஆச்சரியமா இருக்கு, ஒரு பெண் இத்தனை இடர்பாடுகளை கடந்து நம்ம அவர் எங்கெங்கேயோ போறாரு, பின்னாடி அவளால போக முடியுது. சோ அவரே ஒரு கட்டத்துல மனமிறங்கி என்ன சொல்வாரு, சரி இன்னொரு விஷ் வந்து உனக்கு கொடுக்குறேன், இப்போ உனக்கு என்ன வேணும் கேளு, ஆனா சத்யவானோட லைஃபை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவ என்ன சொல்வான், என்னோட ஃபாதர்ஸ் சில்ட்ரன், எங்க அப்பாவுக்கு வந்து சில்ட்ரன் கொடுங்க, வேற சில்ட்ரன் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகே, முதல் மாமனாருக்கு கேட்டாங்க, இப்போ தன்னோட தகப்பனுக்கும் கேக்குறாங்க. அதையும் கிராண்ட் பண்ணிட்டார், உங்க அப்பாவுக்கு வேற குழந்தைங்கள் பிறக்கணும்னு சொல்லிட்டார். அடுத்தும் திரும்ப அவர் போறாரு, இவங்க திரும்ப விடாம டிராவல் பின்னாடியே பண்றாங்க. தேர்ட் டைம் வந்து அவர் என்ன சொல்றாரு, சரி திரும்பவும் கேளு, ஆனா உன்னோட ஹஸ்பண்டோட உயிரை கேட்க கூடாதுன்னு. அப்போ எனக்கு வந்து உம் சத்யவானோட குழந்தைகளை நான் சுமக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சத்யவானோட குழந்தைகளுக்கு நான் அம்மாவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் தேர்ட் விஷ். அப்போ சத்யவானை உயிர்ப்பிக்காம சத்யவானோட குழந்தைகளுக்கு அவ தாயாக முடியாது இல்லையா? அதனால யமா என்ன பண்ணுவாரு, கடைசியில மனம் நெகிழ்ந்து அவளுக்கு வந்து த அவளோட கணவனை என்ன பண்ணிடுறாரு, லைஃபை கொடுத்துடுறாரு. அதை தான் நம்ம இங்க எழுதியிருக்கோம், பார்க்கலாம் திரும்ப. இப்போ நான் அது வந்து த்ரீ விஷஸ்ன்னு ஒரே இதுல சொல்லிட்டேன். Yama granted her three wishes but not Satyavan's life. சத்யவானோட உயிரை திரும்பி தர மாட்டேன், மூன்று வரங்கள் கேளுன்னு சொல்றாரு. She wished for her father in law's kingdom. மொதல் என்ன சொல்வா? ஃபாரின் ஃபாதர் இன் லா கிங்டம் கொடுன்னு கேட்பா. அடுத்து ஹர் ஃபாதர்ஸ் சில்ட்ரன், எங்க அப்பாவுக்கு வேற குழந்தைங்கள் கொடுன்னு கேட்கிறா. And finally her own children with Satyavan. மூணாவது விஷ் தான் என்ன கேட்பா? தனக்கு சத்யவான் மூலமா குழந்தைகள் வேணும்னு கேட்கிறா. Okay, Satyavan's life is restored. Realizing he could not fulfill her last wish without reviving Satyavan, Yama returned his soul. அப்போ மூணாவது வரம் கேட்டோன்னு அவருக்கு புரிஞ்சிருது, சத்யவானை உயிர்ப்பிக்காம அவளுக்கு இந்த வரத்தை நம்ம அருள முடியாதுன்னு. அவரும் என்ன பண்றாரு, கடைசியில தோத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சத்யவானோட உயிரை அவளுக்கு அவனுக்கிட்டே அந்த உடம்பு வந்து திரும்ப எந்திரிச்சு உட்காந்துரும். உயிர், அதாவது சத்யவானோட உயிர் வந்து அந்த உடல்கிட்ட போயிடும். இப்போ Satyavan woke up and they return home. அவன் வந்து தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சு, இன்னைக்கு என்னன்னு தெரியல தூங்கிட்டேன்ற மாதிரி எந்திரிச்சு ஒய்ஃபோட நடந்து போறான். அவளும் ஒன்றும் சொல்லல. ஓகே, ஸோ இதுதான் வந்து சத்யவானோட கதை. அப்போ ஒரு happy ending. Yama kept all his promises. Yama வந்து யமன் வந்து டெத்தோட ஒரு உம் இதா இருந்தா கூட, என்ன காடா இருந்தா கூட அவர் வந்து வாக்குறுதி தந்து அவர் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ரொம்ப கரெக்டான ஒரு ஜட்ஜிங் ஒரு காட் தான் யமா. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு? He kept all his promises. அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டாரு. Satyavan's father regained his kingdom and sight. சத்யவானோட அப்பாவுக்கு கண் தெரியாமலும் இருந்தது, நாட்டை இழந்திருந்தார், அதையெல்லாம் திரும்ப கிடைச்சிருச்சு. Savitri's father had more children. சாவித்ரியோட அப்பாவுக்கு வேறு குழந்தைகளும் பிறந்தன. Satyavan and Savitri ruled happily and had many children. அப்பாவுக்கு அரசன் இது கிடைச்சிருச்சு, அரசுரிமை கிடைச்சிருச்சுன்னா அடுத்து மகனுக்கும் தானே வரப்போகுது. ஸோ அவங்களும் நாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களும் நிறைய சத்யவானும் சாவித்ரியும் நாட்டாண்டாங்க, நிறைய சில்ட்ரனும் அவங்களுக்கும் பிறந்தது. When their time came, they had no fear of death. அவர்களுக்கு வந்து சாகிற நேரம் வந்தப்போ பயமே இல்லாம அந்த இறப்பை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இப்படிதான் வந்து இந்த கதை வந்து முடியுது. கன்க்ளூஷன். ஸோ இதுக்கு இந்த ஸ்டோரி மூலமா நம்ம என்ன ஒரு மெசேஜ் கன்வே ஆகுதுன்னா, the story of Savitri showcases the showcases the triumph of love, courage and determination over fate. அப்போ விதியை கூட மதியால் வெல்ல முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் லவ், அன்பு, கடவுள் மேல ஒரு நம்பிக்கை, கரேஜ் தைரியம், டிட்டர்மினேஷன் உறுதி, இது எல் எல்லாம் இருந்ததுன்னா விதியை கூட வெல்ல முடியும்ன்றதுதான் சத்யவான் சாவித்ரியோட கதை. மனுஷங்களுக்கு ஒரு மெசேஜா நிக்குது. Her unwavering devotion to Satyavan uh, underscores the power of perseverance and righteousness. அவளோட டிவோஷன், அவளோட பக்தி வந்து கடவுள் மேல எந்த அளவு இருந்ததோ அதே அளவு கணவன் மேலேயும் வச்சிருந்தா. அவளோட டிவோஷன் டு சத்யவான் அப்படிங்கிறாங்க. கடவுள் மாதிரி சத்யவானை நினைச்சதுனால அவளுக்கு என்ன மாதிரி ஒரு பவர் கிடைச்சதுன்னா விடாமுயற்சி இருந்தது, நல் வழியில அவர் சென்றுட்டு இருந்தா. Through her actions, Savitri became a timeless symbol of strength and virtue in Indian mythology. So Savitri அப்படின்னு சொன்னாலே பெரிய பதிவிரதையா தான் போற்றப்படுறா எங்க இந்தியன் மித்தாலஜில. அப்போ அவளோட ஆக்ஷன்ஸ் மூலமா ஒரு டைம்லெஸ் சிம்பிள், காலத்தால் அழியாத ஒரு குறியீடு. சாவித்ரினா விர்ச்சுவஸ் லேடி, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உமன், கணவனோட உயிரை யமன் கிட்ட இருந்து மீட்டவ அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் விமனோட சிம்பிளாவும் சாவித்ரியை பார்க்கிறோம். விர்ச்சு, ஒரு நல்ல ஒழுக்கத்துக்கான ஒரு சிம்பிளாவும் சாவித்ரி பார்க்கப்படுகிறார். So this is the story, the God and the Princess, the Princess and the God. Hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.